வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகள் பொதுமக்களுக்கு எழுந்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான சந்தேகங்களுக்கு விடையளிக்கும் விதமான வானிலை ஆய்வறிக்கை, விரிவான ஆய்வறிக்கை. 2025 ஜூன் 20 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். கேள்வி மிக முக்கியமான அறிவியல் பூர்வமான நிறைய கேள்விகள் வந்திருக்கிறது. இதுல தென்மேற்கு பருவமழை நின்றுவிட்டதாக சொல்லியிருக்கிறீர்கள், ஆனால் கபினிலிருந்து தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது, கர்நாடகாவிலே கனமழை பொழிவதாக தகவல் வந்து கொண்டிருக்கிறது, எப்படி உண்மையா? ஏனென்றால் அவர்களுக்கு என்னன்னா, சில விவசாயிகள் கர்நாடகாவின் மழைப்பொழிவை பொறுத்தும் பிற மாநில மழைப்பொழிவை பொறுத்தும் நம்முடைய விவசாய பணியை தீவிரப்படுத்துவதும் அதை ஏற்ற வகையில் தொடக்குவதும் சில வினாக்கள் இருக்கிறது. அதனால அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, தற்பொழுது வெப்பச்சலன இடிமழை பொழிவு, தென்மேற்கு பருவமழை பொழிவு எல்லாமே ஓய்ந்திருக்கு, தீவிரம் குறைந்திருக்கு மழை. இவ்வளவு நாள் தீவிரமாக இருந்தது, இப்போ தீவிரம் குறைந்திருப்பதற்கான அறிவியல் பூர்வமான காரணம் என்னன்னு ஒருத்தர் கேட்டிருக்காப்புல. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, பருவமழை இந்த ஆண்டு மீண்டும் தீவிரம் எப்பொழுது இருக்கும்? நல்ல ஒரு மழைப்பொழிவு ஃபோர்ஸா எப்போ பாலக்காட்டு கணவாயில் நுழைஞ்சு எப்போ திண்டுக்கல் மாவட்டம் வரைக்கும் வரக்கூடிய நல்ல ஒரு சாரல் பெரிய மழையெல்லாம் எப்பொழுது கிடைக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி. அறுவடையை பாதிக்கும் மழை இப்பொழுது இன்னும் அறுவடை இருக்கிறது, அறுவடையை பாதிக்கும் மழை இருக்குமா இன்னொரு 10 நாட்களுக்கு என்று கேட்டிருக்கிறார்கள். இன்னும் அறுவடை கொஞ்சம் இருக்கு. இதற்கான கேள்விகள் விடையளிக்க பதில்கள் இதோ. அதாவது கேரளாவில் கடந்த 3 தினங்களாக மழை குறைஞ்சிருக்கு. அதாவது கடந்த செவ்வாய் கிழமை வரைக்கும் தான் பெஞ்சுது. செவ்வாயே தீவிரம் குறைஞ்சிட்டு புதன் வியாழன் இன்றைக்கு நல்லாவே குறைஞ்சிச்சு. அதாவது 3 நாளில் முதல் நாள் பெய்த மழை உடனடியாக கபினிக்கு வராது. அங்கிருந்து மழை பெய்த மழையிலிருந்து கபினிக்கு வருவதற்கு 2 நாள் எடுத்துக்கொள்ளும். ஆனால் மழை பெஞ்சிட்டே இருந்ததுன்னா காய்ந்திருக்கும், சல்லுன்னு வந்துடும். ஆனால் அங்கிருந்து வந்து சேர்வதற்கு வழித்தடம், இப்போ மேட்டூரில் தண்ணி திறந்தாங்கன்னா உடனடியாகவே கடைமடைக்கு வருது. கல்லணைக்கு வருவதற்கே 4 நாள் எடுத்துக்கிறது, அப்புறம் கடைமடைக்கு வர்றதுக்கு இன்னொரு நாள் எடுத்துக்கிறது. ஆகவே எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் ஆகிடுது, ஒரு வாரத்துக்கு மேலே ஆகிடுது. அதே போல தான் வழித்தடம் ஓடோடி வந்து சேர்வதற்கு 3 நாள் எடுத்துக்கொள்ளும், 2 நாள் எடுத்துக்கொள்ளும் கபினிக்குள்ளே வர்றதுக்கு. அப்புறம் அங்கிருந்து திறந்து விடப்படுவது மேட்டூருக்கு 3 நாள் எடுத்துக்கொள்ளும். இதுதான். அப்போ மழை பொழிந்த உடனேயே வராது.
எப்பொழுதுமே கபினி அணையாக இருந்தாலும் சரி, கிருஷ்ணசாகர் அணையாக இருந்தாலும் வானிலை வச்சு தான் அவங்க அணைகளை மெயின்டைன் பண்ணுவாங்க. மழை நல்லா பெய்ய போகுதுன்னா அணையை தண்ணியை திறப்பாங்க, அணை பாதுகாப்பு கருதி. அணையில் தண்ணி மழை குறைய போகுதுன்னா மூடிட்டு சேமிப்பாங்க, முழு கொள்ளளவை கொண்டு வருவாங்க. இப்படித்தான் அவங்க வானிலை வைத்தான் அவர்கள் செய்வார்கள். அதன் அடிப்படையில் மழை அங்கே 3 நாள் பெய்தது. வந்து கொண்டிருந்த தண்ணீர் கூடுதலாக இருந்தது காரணமாக 25,000 கனஅடி திறந்தாங்க. பிறகு தற்பொழுது அது மேட்டூருக்கு வந்து கொண்டு வந்த முழுமையாக வந்தே சேரல அந்த தண்ணி. ஆக வரும் வழித்தடத்தில் இருக்கிறது. ஆனால் பருவமழை நின்று விட்டது. ஆனால் ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்க, பருவமழை கொட்டி தீர்க்கிறதுங்கிறாங்க. ஆனால் கொட்டி தீர்த்தது 3 நாட்களுக்கு முன்பு தான், நேற்றெல்லாம் நின்று விட்டது. ஏனென்றால் ஒரு தகவல் சொல்லும் பொழுது மேட்டூருக்கு தண்ணீர் வரும் பொழுது அப்போது கர்நாடகாவில் பெய்யும் மழையை சேர்த்து பெய்த மழையையும் சேர்த்து தான் சொல்லுவார்கள். அதே போல் ஏற்கனவே 2-3 நாட்களுக்கு முன் ஏற்பட்ட வெள்ளம் இப்பொழுதுதான் வெளி உலகத்துக்கு தெரிய வருது, மங்களூர் வெள்ளம்லாம். ஆனால் மழை அங்கே ஓய்ந்து விட்டது. அதுதான் இப்போ தகவல். அடுத்த மழை தீவிரம் என்பது 22ஆம் தேதியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாரல் மழையாக கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும். பெரிய மழை இருக்காது, பாதிக்கிற மழையெல்லாம் இல்லை. அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் இவ்வளவு நாள் பெய்த மழை, இந்த வெப்பச்சலன மழையும் தீவிரம் குறைஞ்சிருக்கு, பருவமழையுமே குறைஞ்சிருக்குது. இதற்கு காரணம் என்னென்னா அறிவியல் பூர்வமாக ஒருத்தர் கேட்டிருக்காங்க. இதற்கு என்ன காரணம்னா, தென்மேற்கு பருவக்காற்று எங்கிருந்து வருகிறது? நமக்கு இப்போ ஒவ்வொரு நாளும் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கிருந்து தான் வரும். ஒரு நாள் ஆஸ்திரேலியா பகுதியிலேருந்து வரும், ஒரு சில நாள் சிஸ்டம் வந்து மடகாஸ்கர்ட்ட இருக்கும், அது சுழற்றி அனுப்பும். சில நாள் இந்தோனேஷியா பகுதியிலேருந்து வரும். ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு வழி. ஆனால் எல்லாமே நிலநடுக்கோட்டுக்கு தெற்கிலிருந்து வருவது தான். நிலநடுக்கோட்டுக்கு தெற்கில் இருப்பது உயரழுத்தம். உயரழுத்தம் அப்படியே கொடை போல கீழே இறக்கும், கடல் மேல் பட்டு கடல் நீராவியை எடுத்துக்கொண்டு முதல்ல உயரழுத்தத்தில் இருக்கக்கூடிய குளிர்காற்று குளிர்ந்து வெப்பமடையும். கடல் மேல் படும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய சூட்டால் அது குளிர்ச்சி தன்மை குறைந்து வெப்பமடையும். வெப்பமடைந்து வெப்ப நீராவி கடல் மேற்பரப்பில் வெளியாகக்கூடிய நீராவியை இந்திய பெருங்கடலோட நிலநடுக்கோட்டு பகுதியில் இருக்கக்கூடிய நீராவி எடுத்துக்கொண்டு அது எங்கே சிஸ்டம் இருக்கோ அங்கத்தான் போகும். இப்போ ஆந்திர பிரதேசத்தில் சிஸ்டம் இருந்ததுன்னா கேரளா வழியாக நுழைஞ்சு ஆந்திர பிரதேசம் வரும். ஒடிசாவில் சிஸ்டம் இருந்தால் கர்நாடகா வழியாக நுழைஞ்சு தான் ஒடிசாவுக்கு போகும். வட இந்தியாவில் இருந்துச்சுன்னா மகாராஷ்டிரா வழியாக தான் போகும். இப்போ வட இந்தியாவில் ராஜஸ்தானில் ஒன்றும், அதே போல் பீகாரில் ஒன்றும் இருக்குது. இதனால் மகாராஷ்டிரா போய் குஜராத் போய் அங்கிருந்து இணைப்பு சுழற்சியால் இணைக்கப்பட்டு அது ஒடிசாவுக்கு வடக்கே, சத்தீஸ்கருக்கு வடக்கே, ஜார்க்கண்ட் பீகாருக்கு போகுது.
ஆகவே காற்றோட வழித்தடம் மாறி இருக்கு. அந்த காற்றில் என்ன இருக்கும்? நீர் ஆவி இருக்கும். கடல் மேற்பரப்பில் கடல் வெப்பத்தால் கடல், அதாவது குளத்துல எல்லாம் காலையில் நீங்கள் குளிக்கும் போது அப்படியே நீர் ஆவி வெளியாகிட்டே இருக்கும், ஆவி ஆவியாக தெரியும். கடல் அந்த தண்ணீர் சூட்டிலிருந்து வரக்கூடிய ஆவி, கடல் சூடு இதை விட அதிகம், 31 டிகிரி 30 டிகிரி இருக்குது. அப்போ அந்த சூட்டிலிருந்து வெளியாகக்கூடிய ஆவியை அந்த காற்று அள்ளி கொண்டு வரும். அள்ளி கொண்டு வரும் பொழுது கர்நாடகாவில் நுழைஞ்சதுன்னா கர்நாடகா மேற்கு தொடர்ச்சி மலை தடுத்து மரங்கள் குளிர்வித்து மழைப்பொழிவு கர்நாடகாவில் கொடுக்கும். குஜராத்தில் நுழைஞ்சதுன்னா குஜராத்தில் கொடுக்கும், மகாராஷ்டிரா நுழைஞ்சதுன்னா மகாராஷ்டிரா கொடுக்கும். கேரளா வழி நுழைஞ்சதுன்னா தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை, அணைகள், நீர்பிடி பகுதிகள் இங்கெல்லாம் கொடுக்கும், கேரளாவில் கொடுக்கும். ஆனால் இப்பொழுது கேரளாவில் நுழையாமல் மகாராஷ்டிரா வழி குஜராத் வழி பயணிக்கிறது. இதனால் வட இந்திய நிலப்பகுதிகளில் தான் போய் அதுவும் குளிர்விக்கப்படுகிறது. காரணம், வங்கக்கடல் பகுதி வழியாகவும் போகுது. குளிர்விக்கும் காற்று எங்கே இருக்கு? நீராவி கொண்டு சுமந்து வரக்கூடிய காற்று வங்கக்கடலிருந்தும் வருது, அரபிக்கடலிருந்தும் வருது. ரெண்டும் அதிகமாக குவிக்கப்படுவது பீகார், மகாராஷ்டிரா, சாரி பீகார் மற்றும் ஜார்க்கண்டு, மேற்கு வங்க பகுதியில் தான் அதிக மழைப்பொழிவு, வடகிழக்கு மாநிலத்தில் மழைப்பொழிவு. அது குளிர்விக்கும் அமைப்பு எங்கே இருக்கிறதோ, குளிர்காற்றும் வெப்ப நீராவியும் எங்கே சந்திக்கிறதோ அங்கே தான் மழை. இப்போ தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவக்காற்று நுழையாத காரணத்தினாலே காற்றில் ஈரத்தன்மை இல்லை, வெப்பம் அதிகரித்திருக்கிறது. காற்றில் ஈரத்தன்மை இருந்தால் அதில் இருக்கக்கூடிய ஈரம் மேலெழுந்து கடலோரம் வந்து வெப்பச்சலன இடிமழை பொழிவை கொடுக்கும். காற்றே நுழையல, காற்றில் எப்படி ஈரத்தன்மை இருக்கும்? கொஞ்சம் நுழையுது, அதனால் கொஞ்சம் ஈரத்தன்மை ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழைப்பொழிவை கொடுக்குது. அதன் அடிப்படையில் தான் நேற்றைக்கு சிவகங்கைக்கும் புதுக்கோட்டைக்கும் கொடுத்தது. புரியுதுங்களா? ஆக கடல் நீராவி சுமந்து வரக்கூடிய காற்று தமிழ்நாட்டுக்குள் வரல, கேரளாவில் நுழையல, மேற்கு தொடர்ச்சி மலையில் நுழையல, அளவு ரொம்ப குறைவு, குறைவான மழை, இடிமழை பொழிகிறது. தென்மேற்கு பருவமழை தீவிரம் இல்லை. இவையெல்லாம் சிஸ்டம் வந்து ஆந்திர பிரதேசத்தில் உருவானது தான் நல்ல வலுவான ஒரு பெரிய வகலாம் ஒரு சிஸ்டத்தோட அமைப்பு செட்டிங்கை பொறுத்து தான் நீராவி காற்று நுழைவது, வெப்ப நீராவி நுழைவது, குளிர்காற்று சந்திப்பு இதெல்லாம் ஏற்படும். கேரளாவில் நுழைஞ்சாலே மரங்கள் குளிர்வித்து மழைப்பொழிவை கொடுக்கும். அது நுழையலை, மரங்கள் இல்லை, மழை அதாவது நுழையலை, அது குளிர்விக்கப்படவில்லை, அவ்வளவுதான். அடுத்தபடியாக எப்போ ஃபோர்ஸான மழை இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக இப்போ ஒரு மழை இருக்கும் இந்த மாத இறுதியில். இந்தியா முழுவதும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையணும். ஏன்னா வேகமாக தொடங்கியது, வேகமாக முன்னேறியது. ஆனால் வட மாநிலங்களில் சுலவாக இருக்குது. இருந்தாலும் அங்கே ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் தொடங்க போகுது. அங்கே எப்போதும் ஜூலை முதல் வாரம் தான் தொடங்கும். ஆனால் ஜூன் இறுதியிலே தொடங்க போகுது. அதுவும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் தொடங்க போகுது. ஆனால் தொடங்கிய வேகம் மிக அதிகமாக இருந்துச்சு. ஆனால் வட இந்தியாவில் தொடங்கிய வேகம் கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டு தொடங்கியது. இப்போ தொடங்குது. போன வேகத்துக்கு போயிருந்துன்னா ஜூலை 10ஆம் தேதி எல்லாம், சாரி ஜூன் 10ஆம் தேதியே பாகிஸ்தான் எல்லையோரத்துக்கு தொடங்கியிருக்கோம். ஆனால் சிஸ்டம் வந்து உருவாகலை, முன்னேறலை, தீவிரம் இல்லை. ஆனால் இப்போ தீவிரம் அடைய போகுது. எப்போது நிகழ்வு எல்லாம் மழைப்பொழிவை கொடுத்த பிறகு, நாடெங்கும் குளிர்ந்த பிறகு நிகழ்வு வங்கக்கடலில் உருவாகும் பொழுது அப்புறம் கேரளா வழியாகத்தான், அப்புறம் கர்நாடகா வழியாகத்தான் தென்மேற்கு பருவக்காற்று நுழையும். அது ஜூலை 2வது வாரத்திலிருந்து. ஆகஸ்ட்லேயும் நல்ல மழை இருக்குது. செப்டம்பர் 2வது வாரத்துலேருந்தாங்க ஸ்ட்ராங்காக இருக்குது மழை எல்லாமே. அதனால் கவலைப்பட வேண்டாம். அடுத்தபடியாக இடிமழை அறுவடையை பாதிக்குமா, மாலை இரவு இடிமழைன்னு கேட்குறீங்க. எல்லாமே மாலை இரவு தான், கொஞ்சம் நேரம்தான். இன்றைக்கு வாய்ப்பு குறைவு. அப்படி இருந்தாலும் சிவகங்கை புதுக்கோட்டை மாவட்டத்தோட எல்லைப்பகுதியில் மட்டும் இருக்கும். நாளையிலிருந்து மாலை இரவு இடிமழை பொழிவு இருக்குது. இப்போ இன்றைக்கு ஒரு 24 மணி நேரம், நாளைக்கு ஒரு 12 மணி நேரம் உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கு அறுவடைக்கு, அறுவடை செய்யலாம். அப்படியே நாளை மாலை வந்தாலும் ஒரு இடங்களில் தான் இருக்கும். ஒரு சில இடங்களில் நேற்றைக்கு பெய்தது போல் ஒரு சில இடங்களில் தான் இருக்கும். ஆனால் 22ஆம் தேதியிலேருந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கூடும். அதனால் நீங்கள் தொடர்ந்து அறுவடை செய்யலாம். அதுக்காக நிறுத்த வேண்டாம். மாலை மட்டும் மூடி பாதுகாத்துடுங்க. நன்றி.